அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேஜ் நம்பர் நூற்றி பத்து, மசாயில் மார்க்க சட்டத்தில் இன்னைக்கு பாடம் இருபத்தி ரெண்டு மகருடைய சட்டங்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். திருமணத்தின் காரணமாக கணவன் மனைவிக்கு எந்த பொருளை கொடுப்பது வாஜிபாகுமோ அதற்கு மஹர் என்று கூறப்படும். மஹர் என்பது பெண்ணின் மார்க்க உரிமையாகும். ஆண்கள் மீது மஹர் கொடுப்பது அவசியமாகும். ஹதீஸில் வந்துள்ளதாவது, ஒரு மனித ஒரு பெண் ஒரு மனிதன் ஒரு பெண்ணை நிக்கா செய்கிறார். ஆனால் அவருடைய எண்ணம் மஹர் கொடுக்க கூடாது என்று இருந்தால் அவர் கியாமத் நாளில் விபச்சாரராக எழுப்பப்படுவார். நவுது பில்லாஹி மின்ஹா. பெண் சொல்லியிருக்கிறாங்க. கைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பார்க்க போறோம். முதல்ல மஹரின் முக்கியத்துவம். எந்த அளவுக்கு ஒரு திருமணத்திற்கு வலிமா முக்கியமோ, ஒரு திருமணத்திற்கு ஈஜாப் கபுல் முக்கியமோ, அதே போல மகரும் ஒரு திருமணத்திற்கு நீங்கா ஒரு அங்கமாக இருக்குது. நாம இதை ஒரு கடமையாக என்ன செய்யக்கூடாது, எடுத்து செய்யக்கூடாது. இந்த கடமைங்கிறது வந்து அல்லாஹ் குரான்ல சொல்லும் பொழுது ஃபர்லு ஃபர்லான விஷயமும் அல்லது வாஜிபான விஷயத்துல இந்த மகர் வருது. இப்போ குரான்ல அல்லாஹ் தாலா இதை குறித்து என்ன சொல்றான்? நாலு இஸ்டு நாலு சூரா நிசாவுல தான் இந்த மகர் தொகையை குறித்த சட்டத்திட்டங்கள் எவ்வளவு, அதனுடைய நிர்ணயம் என்ன, அதுக்கு அதுக்கு அளவு இருக்குதா இல்லையா அப்படிங்கிற பல விஷயங்கள் சூரத்து நிசாவுல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால மறுபடியும் சொல்றதா, பெண்களாகிய நாம இன்ஷா அல்லாஹ் சூரத்து நிசாவையும் சூரத்து நூறுல இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை நம்ம என்ன செய்யணும், முழுமையாக படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். பாலிகான பிள்ளைகளையும் சரி, நாமளும் சரி, குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நாமளும் சரி, இந்த ரெண்டு சூறாக்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் படித்து அதில் இருக்கக்கூடிய சட்ட சட்டத்திட்டங்களை தெரிந்து அதில் இருக்கக்கூடிய விளக்கங்களையும் அளவுகளையும் தஃப்சீர்களையும் இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொள்ள வேண்டும். அதுல மகர் தொழுகையை குறித்து அல்லாஹ் நாளை நாளில் என்ன சொல்றா அப்படின்னா, வ ஆத்துன் நிசாஅ சொதுகாத்திஹுன்ன நிஹலா. என்ன அர்த்தம்? சொதுகாத்திஹின்ன நிஹலா என்ன அர்த்தம்? நீங்கள் மணம் செய்து கொண்ட பெண்களுக்கு அவர்களுடைய மகர் திருமண கொடையை கொடைகளை மகிழ்வோடு கொடையாக கொடுத்து விடுங்கள். நிஹலா என்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம், என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லும்போது, வெறும் கடமைக்கு நீங்க செய்யாதீங்க. ஒரு செயலை செய்யும் பொழுது எவ்வளவு விருப்பப்பட்டு செய்யறோமோ அந்த செயல் அவ்வளவு அழகாகும். அப்படிதானே? ஒரு சமையல் செய்தாலும் சரி, வீடை நம்ம சுத்தம் செய்தாலும் சரி, என்னமோ செய்வோம் அப்படிங்கிறது பட்சத்தில் இந்த செயல் சரியாகாது. அதே போலத்தான் மகர் கொடுக்கணுங்கிற அந்த கடமைக்கு கொடுக்காதீங்க. விருப்பப்பட்டு உங்களுடைய துணையாக வரக்கூடிய அந்த மனைவிக்கு எவ்வளவு விருப்பத்தோடு அந்த மனைவியை நம்ம தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கிறோமோ அதே போல அந்த மனைவிக்கு நல்ல முறையில நிஹலாவாக கொடுங்கள் அப்படிங்கறத அல்லாஹ் குரான்ல சொல்கிறான். ஃபஇன் திபுனலக்கும் அன் ஷைஇ மின்ஹு நஃப்ஸன் ஃபகுலூஹு ஹனீஅம் மரீஆ. ஹனீஅம் மரீஆ இது வந்து சாய்ஸ்ல வருது ஆண்களுக்கு. என்னன்னு பாருங்களேன், என்ன அதிலிருந்து ஏதேனும் ஒன்றை மனமொப்பி அவர்கள் உங்களுக்கு கொடுத்தால் அதை தாராளமாக மகிழ்வுடன் புசியுங்கள். எவ்வளவு நல்ல ஒரு இஸ்லாமிய மார்க்கம், சுப்ஹானல்லாஹ். கொடுக்கவும் நமக்கு வந்து வலியுறுத்துது, நிஹலாவா நீங்க கொடுங்க. அப்படி கொடுத்த தொகை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த பெண்ணின் சம்மதத்தோடு மனமுகர்ந்து கொடுக்கறாங்கன்னா மரியா தாராளமா நீங்க என்ன செஞ்சுக்கிறலாம், அதை வாங்கி கொள்ளலாம், தவறு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய மார்க்கம் மகருடைய முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லுது. நாலு இஷ்டு நாலுல அதே போல நாலு இஷ்டு இருபது இருபத்தி ஒன்னு. சுப்ஹானல்லாஹ், இது ரொம்ப முக்கியமானது. எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது இதுல இருந்து இந்த இஷ்டு நம்பர்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். நாலு இஷ்டு இருபது இருபத்தி ஒண்ணுல நீங்கள் ஒரு மனைவியை விலக்கி விட்டு அவர்களுக்கு பதிலாக மற்றொரு மனைவியை மணந்து கொள்ள நாடினால் முந்தைய மனைவிக்கு ஒரு பொருள் குவிலையே குவியலையே கொடுத்திருந்த போதிலும், எத மஹரா ஒரு பொற்குவியலையே கொடுத்திருந்த போதிலும் அதிலிருந்து எதையும் திரும்ப எடுத்துக் கொள்ளாதீர்கள். மகரின் முக்கியத்துவத்துக்காக இதெல்லாம் நமக்கு சொல்ல வர்றாங்க. அப அபாண்டமாகவும் பகிரங்கமாகவும் அதனை நீங்கள் திருப்பி எடுக்கிறீர்களா? நல்லா கேட்கிறான். அடுத்த வசனத்துல பாரு, அதனை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்வீர்கள்? உங்களிடமிருந்து அவள் உறுதியான வாக்குறுதி பெற்று ஒருவர் மற்றவருடன் கலந்து விட்டீர்களே. அப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்க ஏதாவது ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை, இல்ல மறுமணம் செய்யணுங்கிறதுக்காக நீங்க கொடுத்ததை கொடு அப்படின்னு சொல்லி என்ன செய்யாதீங்க, வாங்காதீங்க. இப்ப மகர் அந்த அளவுக்கு முக்கியம். போனால் அவ்வளவுதான், மனமுகர்ந்த அந்த பெண் கொடுத்தால் தாராளமாக வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. அதே போல நாலு இஷ்ட முப்பத்தி நாலுலையும் மகருடைய முக்கியத்துவம். ஆக இந்த மூணு நம்பர்ல இந்த மூணு வசனங்களையும் அல்லாஹு தாலா மகருடைய முக்கியத்துவத்தை நமக்கு கொடுக்கிறான், சொல்றா. சரிங்களா? சரி, அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் நாலு இஷ்டு நாலு, நாலு இஷ்டு இருபது இருபத்தி ஒன்று, நாலு இஷ்டு முப்பத்தி நாலு. அடுத்து மகரின் அளவு. இந்த கிதாபுல ஹனஃபி மதுஹபின் அடிப்படையில பத்து கிராம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே இது மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய ஹனஃபி மாலிகி ஹம்பலின்ற மதுஹபா பிரிச்சு வச்சிருக்கோம் தான் நாம. அந்த மாலிக் ரஹ்மத்துல்லாஹி என்ன சொல்றாங்கன்னா மூணு திருகத்துக்கு மேலா கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. ஹனஃபியா ஹனஃபி மதுஹப் என்ன சொல்றாங்க, பத்து திருகத்துக்கு. ஆனால் இஸ்லாமிய சட்டத்தின் சுன்னத்தான அடிப்படையில மகர் மட்டும் அளவு நிர்ணயம் செய்யப்படவில்லை. ஆமா, பெரியவங்கெல்லாம் சீக்கிரம் வந்துட்டாங்க, சின்னவங்கெல்லாம் சில்லாட்டா வர்றாங்க. பத்து கிராம் இதுல பத்து திருகம்ங்கிறது கிதாப்ல இருக்குது, அந்த வேற கிதாப்ல. இதுல என்ன கொடுத்துருக்கா, பத்து திருகம் தானே இருக்கு. அப்புறம் என்ன, சாரி முப்பத்தி ஒரு கிராம். திருகமை பத்தி பேசுவோம், நம்ம கிராம் கூட அப்புறமா கனெக்ட் பண்ணிக்கிறோம். சரியா? சரிங்கம்மா, கவனிங்க, நல்லா கவனிக்கணும், இதை நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஆ ஷாஃபி மூணு திருகம், மூணு திருகம் சரியா? ஆ ஷாஃபியும் மாலிக் எல்லாமே ஒரே அளவு தான். சரியா? சரி, இப்போ இது எதுக்குன்னு கேளுங்க. இந்த திருகத்தெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணக்கூடாது, எழுதி வைக்காதீங்க தயவு செஞ்சு. இது இப்படி கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனால் மகருக்கு மட்டும் நிர்ணயம் இல்லை. ஆ ஆமா, வ ஆத்தைத்தும் இஹ்தாஹுன்ன கின்தாரா அப்படிங்கிற வார்த்தை குர்ஆன்ல வரும். இப்பயுமே இப்போ நம்ம ஒரு வாசனம் வசனம் வாசிச்சோமே இருபது இருபத்தொன்னு, அதுல ஒரு பொற் குவியலையே நீங்க கொடுத்தாலும்னா என்ன அர்த்தம்? ஒரு குவியலையே கொடுக்கலாம், கேட்டால் கொடுக்கலாம். இது அடுத்து நடுவில் கேள்வி வந்தால் அப்புறமா கேளுங்க. இது கொஞ்சம் சும்மா முதல்ல அளவை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இதுல அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில நடந்த மகருடைய அளவு எப்படி, அவங்களுடைய அளவு எப்படி இருந்துச்சு, இதை அளவு நிர்ணயிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு பனு ஃபுஸாஆ என்கின்ற கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் மணமுடிக்கப்படுகிறார்கள். அப்போ அந்த பெண்ணுக்கு என்ன மகரா கொடுக்கப்பட்டது அப்படின்னா இரண்டு ஒரு ஜோடி செருப்பு அந்த காலத்துல, சரியா? இதெல்லாம் சஹீஹான ஹதீஸு. இது எப்படியெல்லாம் வருதுங்கிறத பாருங்க. இப்படி அற்பமானதும் இருக்குது, அடுத்து இன்னும் எவ்வளவு இது இருக்குங்கிறத பாருங்க. ஒரு ஜோடி செருப்பு மகராக கொடுக்கப்படுது. அப்போ அல்லாஹுடைய தூதர் கேட்கறாங்க அந்த பெண்ணிடத்துல, இந்த மகருடைய இந்த பொருளுக்காக உனக்கு சம்மதமா அப்படின்ட்டு சம்மதத்தையும் கேட்டு அந்த பெண் பொருந்தி கொள்கிறார், எனக்கு முழு சம்மதம் அப்படின்னு சொல்லி நிக்காஹ் முடிக்கப்படுது. இது ஒரு ஹதீஸ் ஆதாரம். ரெண்டாவது ஹதீஸ், ஒரு பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்து வந்து கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை மனம் முடிக்க எனக்கு ரொம்ப விருப்பம், அதாவது என்னையும் உங்களுக்கு நான் அர்ப்பணிக்க வந்திருக்கிறேன்னா என்ன அர்த்தம், மனம் முடிக்க எனக்கு விருப்பம் அப்படின்ட்டு சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவின்றி எதுவுமே செய்ய முடியாது, அதனால அமைதியா இருக்கிறாங்க. அதனால ஒரு சஹாபி எழுந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களிடத்தில் இந்த நீங்கள் இந்த பெண்ணிடத்தில் தேவையுடையவர்களாக இல்லை என்றால் எனக்கு நீங்க என்ன செய்யுங்க, மனம் முடிச்சு கொடுங்க. அப்படியா, சரி, நீ என்ன என்ன மகர வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னிடத்துல இந்த ஆடையை தவிர எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆடையை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆடை இருக்காம போயிருமே, வேற ஏதாவது இரும்பு ஒரு மோதிரம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு தேடி பாருங்களேன். இல்ல அல்லாஹுடைய தூதர், என்னிடத்துல எதுவுமே இல்லை, தேடி பார்த்துட்டு வந்து சொல்றாரு என்னிடத்துல எதுவுமே இல்லை. அதே அதுக்கப்புறம் அப்போ என்னுடைய உங்களிடத்துல ஏதாவது குர்ஆன் வசனம் இருக்குதா அப்படின்னு சொல்றாங்க. குர்ஆன் வசனங்கள் சில கற்றுக் கொடுக்கப்படுது. அதுல பாத்தீங்கன்னா இன்னொரு ஹதீஸ்ல இருபது வசனங்களுக்கு அதிகமாக அப்படின்ட்டு குர்ஆனுடைய வசனங்களுக்கு மட்டும்தான் அளவு கொடுக்கப்பட்டிருக்கு, சரியா? அப்போ இப்படி அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில ஆஹ் இப்படி ஜோடி செருப்புகளாகவும் குர்ஆன் வசனங்களாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த இரும்பு மோதிரமாகவும் மகர் தொகை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகருடைய அளவு எப்படி இருக்குங்கிறத பாருங்க. ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அவர்கள் பார்த்தீங்கன்னா மகர் தொகை அதிகமா மக்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்களே இந்த பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிம்பர் மேடை மேடையில சொல்லுவாங்க, நானூறு திருகத்திற்கு அதிகமாக மகர் தொகையை கேட்பதை நான் தடுத்து விட்டேன். பெண்களை நீங்க நானூறுக்குள்ள என்ன செய்யுங்க, மகர் தொகையை கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு கருப்பினத்து பெண்மணி எழுந்து இந்த குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டுவாங்க. ஆத்தைத்தும் இஹ்தாஹுன்ன கின்துவாரா, கின்துவாரா என்றால் உமரே, பொற்குவியலையே, ஒரு மலை குவியலையே அவர்களுக்கு மகராக கொடுத்தால் கூட அப்படிங்கிற வார்த்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்காங்களே, நீங்க ஏன் நிர்ணயம் செய்றீங்க அப்படின்ட்டு ஒரு பெண் கேட்கும்போது உமர் அவர்கள் அழகா சொல்லுவாங்க, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, இந்த உமரை விட அனைவரும் அறிவாளியாக இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு ஆமா, இந்த உமரை விட அனைவரும் அறிவாளிகளாக இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அதே மிம்பர் மேடையில நான் சொன்ன அந்த நானூறு திருகத்தை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், பெண்களுடைய விருப்பம் போல அவர்களுடைய மகர் தொகை கேட்கட்டும். இவ்வளவு விஷயங்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது?
மகர் தொகைக்கு நிர்ணயம் கிடையாது. சரி, அடுத்து இருந்தாலும் நாம இப்படியெல்லாம் சொல்லிட்டு நம்ம ஒரு சாய்ஸை கொடுத்துட்டோம்னா நமக்கெல்லாம் வந்து அவ்வளவுதான். அதுக்காக அல்லாஹுடைய மார்க்கத்தில் இன்னொரு சட்டம் இருக்கு. அதிகமாக எந்த எப்படின்னா ஒரு ஏழையான ஒரு மன மாப்பிள்ளை வர்றாரு, அவருடைய சக்திக்கு மீறி அவருடைய அந்த பொருளாதாரத்துக்கு மீறி ஒரு பெண் கேட்கிறார் என்றால் அது மக்ரூஹ் என்கின்ற தரத்துல வருது. சரியா? வாஜிப் மகர் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். அப்படி அந்த பெண் அதிகமாக கேட்டால் அது மக்ரூஹ் என்கின்ற தரத்தில் வருகிறது. அதுக்கும் கூட இஸ்லாமிய மார்க்கத்துல ஆதாரமான சில விஷயங்கள் இருக்குது பாருங்களேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மகர் தொகையை குறைவாக கேட்பதும், இது பெண்களாகிய நமக்கு, இது எத்தனாவது தலைப்புனா ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் சொல்லிட்டோம், ரெண்டாவது மகர் தொகை நிர்ணயம் இல்லைங்கிறதுக்கான விஷயங்கள் சொல்லிட்டோம், மூணாவது மகரை அதிகமாக கேட்பது மக்ரூஹ் என்கின்ற அந்த சட்டத்தை நம்ம பார்க்க போறோம். சரியா? இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மகர் தொகையை குறைவாக கேட்பதும் திருமணத்தை இலகுவாக்குவதும் நற்குணம் நற்குணமும் பெண்ணுடைய சுய லட்சணம் சாரி சுப லட்சணமும் ஆகும். என்ன அர்த்தம்? இதெல்லாமே கொஞ்சமா நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, மறுபடியும் சொல்றேன், மகர் தொகையை குறைவாக கேட்பதும், ரெண்டாவது திரு திருமணத்தை இலகுவாக்குவதும், மூணா மூணாவது நற்குணமும் பெண்ணுடைய சுபலட்சணமும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, மகர் தொகையை அதிகமாக கேட்பதும் திருமணத்தை கடினமாக்குவதும் தீய குணம் பெண்ணுடைய அவலட்சணம் ஆகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. சரியா? அதனால அவங்களுடைய அந்த தரத்திற்கு ஏற்ப பொருளாதாரத்திற்கு ஏற்ப நம்ம என்ன செய்யணும், மகர் தொகையை நிர்ணயம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுக்கிறாங்க.
அவங்க இறந்த கூட சொல்ல சொல்றாங்க
ம் நான் சொல்றேன் சொல்றேன் அது இருக்குது.
அவங்களுக்கு நமக்கு தெரியுமா இறந்த மையத்தை எடுத்து போகும்போது?
அதெல்லாம் வந்து மகரை வந்து இன்னொரு கோணத்துல நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா அடுத்தது அடுத்தா அடுத்தா வருது, வேகமாக மகரை கொடுத்து விட வேண்டும். இப்போ நம்ம என்ன பார்த்தோம், லாஸ்டா அதிகமா கேட்கறது மக்ரூன்னு பார்த்தோம்னா அதுக்கடுத்து வேகமாக மகரை என்ன செஞ்சிடணும், கொடுத்துடணும். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மகருக்கு கூட தவணை வைப்பாங்களாம். அது தவணை வச்சு இப்போ ஒரு ஆயிரத்தி ஒரு ரூபா, இப்போ ஒரு ஐநூறுரூபா இப்படி கொடுத்து கொடுத்துட்டு மகரை நாங்கள் பின்னாடி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தும் கொடுக்காத தம்பதியர்களும் இருக்கிறாங்க. அது அப்படி நம்ம இதை இதில் பார்த்தோம் இல்லையா, அப்படி கொடுக்காம இறந்துட்டாங்க அப்படின்னா மறுமையில் அவர் எப்படி எழுப்பப்படுவார், ஜினா செய்தவரை போல தவறான குற்றம் செய்தவரை போல எழுப்பப்படுவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால சொல்லப்பட்ட வாக்குறுதியோடு மகரை சீக்கிரம் நிறைவேற்றுவது ம் இருக்கு. ம் ம் தவணை இருக்குதுமா, இது மகருக்கு தவணை இருக்கு. ஆனால் வேகமாக கொடுப்பது சிறந்தது. எவ்வளவு வேகமாக கொடுக்கிறோமோ அவ்வளவு சிறந்தது. ஆஹ் ஆமா, ஏன் அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரே ஒரு நிமிஷம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு பெண்ணை அவளுடைய கணவன் அவளுக்கு அதாவது ஏதாவது கொடுப்பதற்கு முன் அவளுடைய மணவரையில் நுழைய அனுமதிக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு உத்தரவிட்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? மறுபடியும் சொல்றேன், ஒரு பெண்ணை அவளுடைய கணவன் அவளுக்கு ஏதாவது கொடுப்பதற்கு முன் கொடுப்பதற்கு முன் அவளுடைய மணவரையில் நுழைய அனுமதிக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு உத்தரவிட்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கொடுக்கறதுக்கு முன்னாடியே நுழையலாம், பட் இருந்தாலும் வேகமாக கொடுப்பது சிறந்தது. ஏன்னா ஃபுல்லாமே நீங்க கொடுத்தாதான் நீங்க வந்து சேரணும் அப்படிங்கிற சட்டத்திட்டங்கள் கிடையாது. இது சுன்னத்தான விஷயம். சீக்கிரமா வேகமா கொடுக்கிறது சுன்னத்தான விஷயம். அப்படி தவணையாக வைத்து விட்டால் கண்டிப்பாக என்ன செஞ்சிடணும், நிறைவேற்றி விட வேண்டும். ரெண்டு விதமாக எந்த அளவுக்கு சீக்கிரமா நிறைவேற்றணும் அப்படின்னா, அவர்கள் இருவரும் சேர்ந்ததும் சேர்ந்ததுமே என்ன செஞ்சுக்கிறணும், நிறைவேற்றுவது சிறந்தது. ரெண்டாவது, அவர்கள் ஏதாவது ஒருவர் மரணமாவதற்கு முன்னாலே நிறைவேற்றிக் கொள்வதுதான் சிறந்தது. சரியா? அப்ப ரெண்டுல ஏதாவது ஒண்ணு என்ன செஞ்சிடும், நடக்கும், நடக்கத்தான் ஆகும். அதனால இன்ஷா அல்லாஹ் வேகமாக நிறைவேற்றிக் கொள்வதுதான் சட்டம் அப்படிங்கறத நமக்கு சொல்லப்படுது. சரிங்களா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதே போல இஸ்லாமிய மார்க்கத்துல இன்னும் அந்த மகருடைய சட்டங்கள் இன்னும் அதிகமா இருக்குது. பட் இந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சு கொள்வதுதான் போதுமானது. சரியா? அடுத்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, செல்லுபடியாகாத திருமணத்தின் மகர். அந்த மகர் வந்து செல்லுபடி ஆகாது. அது என்ன திருமணம் அப்படின்னு சொன்னா, ஒரு பசரா இப்னு அக்ஸம் என்பவர் ஒரு கருப்பு ஒரு கன்னி பெண்ணை திருமணம் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு கன்னி பெண்ணை திருமணம் செய்கிறார். பின்னர் அவர்களுடன் உட உடலுறவு கொண்டார். அப்போதுதான் அவள் கன்னி பெண் என்னது கர்ப்பிணி என்பது அவருக்கு தெரிய வந்தது. ஏதோ ஒரு தவறான ஒரு இதுல அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு, தெரிய வந்திருக்கு. அப்போ உடனே அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விபரம் கூறினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவளை அனுபவித்தால் மகர் தொகையை முழுமை முழுவதையும் கொடுத்து விட வேண்டும். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்விருவரையும் வேறுபடுத்தினார்கள். இப்ப என்ன, அவங்க சேர்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பா என்ன செஞ்சிடணும், மகர் தொகையை கொடுக்கணும். ஆனா அது செல்லுபடியாகாத மகர் தான். பட் என்ன செஞ்சிடணும், கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவங்க வந்து சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கு. அதே இது ஒரு பெண் சேராம, ஒரு ஆணும் பெண்ணும் சேராமல் ஆஹ் தலாக் விட பட்டுச்சு அப்படின்னு சொன்னா மகர் கொடுக்க தேவையில்லை. புரியுதுங்களா? அதுக்கு முதையே அது சில சுச்சுவேஷன்ஸ் நடந்தால் மகர் தொகை நிர்ணயம் செய்யாத திருமணம், அதுக்கு பேரு மகர் தொகையை நிர்ணயம் செய்யாத திருமணம். மகர் தொகையை நிச்சயிக்கப்படாத திருமணத்திற்கு அரபியில் இப்படி சொல்லுவாங்க, அதாவது ஜௌஜத்துல் ஹஃப்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜௌஜத்துல் ஹஃப்தா என்று கூறப்படும் மகர் தொகையை நிர்ணயம் செய்யாத அந்த திருமணத்திற்கு.
ஏன் அப்படின்னு சொன்னா அவர்கள் சேராமல் இருக்கக்கூடிய நிலையில தலாக் விடப்பட்டால் உங்கள் மீது மகர் தொகை கொடுக்காமல் இருப்பதற்கு குற்றம் இல்லை அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். சரியா? இப்படியும் சில நேரம் மகரை வந்து கொடுக்கறதையும் சில நேரம் கொடுக்காம இருக்கிறதும் நமக்கு ஆகுமாக்கப்பட்டிருக்கு. சரியா? எது எப்ப கொடுக்காம இருக்கணும்? இந்த ஒரு சந்தர்ப்பத்துல மட்டும்தான். மற்ற எல்லா நேரத்துல என்ன செஞ்சிடணும்? கொடுத்தே ஆகணும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, செல்லுபடியாத செல்லுபடி ஆகாத மகராக இருந்தாலும் சேர்ந்து விட்டால் அந்த மகர் தொகையை கட்டாயமா கொடுத்து விட்டு பிரிஞ்சிடணும். அதே இது சேராமல் தலாக் விடப்பட்ட பெண்ணுக்கு மகர் தொகை கிடையாது. சரிங்களா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இதுதான் இந்த மகர் தொகையுடைய சட்டத்தின் சுருக்கம் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய நிறைய சந்தர்ப்பத்திற்கு தோதுவான சட்டங்கள் நிறைய நிறைய இருக்குது. சரியா? இப்போ மகருடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிஞ்சுக்கிறணும், மகருடைய அளவு நிர்ணயிக்கப்படவில்லை என்பதை புரிஞ்சுக்கிறணும். அதே போல நிர்ணயிக்கப்படலைன்னு சொல்லிட்டு பெண்களாகிய நாம அதிகமாக கேட்பதையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நாம் மக்ரூஹுங்கிறத நமக்கு சொல்லி சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல மகர் தொகையை விரைவாக கொடுப்பது தான் சிறந்தது. அதே போல தவணையாக இருக்கக்கூடிய அந்த மகரை அவங்க ஒன்று சேர்ந்தவுடன் கொடுப்பது சிறந்தது, அல்லது மரணம் வருவதற்கு முன்னால் கொடுப்பது கொடுப்பது சிறந்தது. அதே போல சில மகர் தொகைகள் சேர்ந்ததுக்கு அப்புறமும் அவங்க தலாக் ஆனாலும் சரி மகர் தொகையை கொடுத்தே ஆக வேண்டும். அதுக்கப்புறம் கடைசியாக இப்ப பார்த்தது, சேராமல் தலாக் விடப்பட்ட பெண்ணுக்கு மகர் தொகை கொடுக்க தேவையில்லை, அது எந்த குற்றமும் கிடையாது. இந்த விஷயங்களை புரிந்து கொண்டாலே மகருடைய சட்டத்திட்டங்கள் முழுமை பெறுது. முழுமை பெறுதுன்னா நம்ம பார்த்தது ஒரு முப்பது பர்சன்ட் தான், எழுபது பர்சன்ட் இருக்குது. இதுவே போதும், அல்ஹம்துலில்லாஹ். இதுவே போதும், அல்ஹம்துலில்லாஹ். ஓகே. ம் அதனால தான் அதுலேயும் இப்படி அதிகமாக கேட்கறது நமக்கு அனுமதி. இவங்க சொல்றது போல இந்த சட்டமும் வந்து சரியானது தான். ஆனால் அரபுல பார்த்தீங்கன்னா, அரபு சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஆண் குமர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, அதிகமாக இருக்காங்க. பயங்கரமா அவங்கெல்லாம் மகர் தொகையை அதிகமாக பெண்கள் கேட்கறதுனால கோடி, ஏன்னா அவங்கெல்லாம் கோடியில புரள்றவங்க, மில்லியன் ட்ரில்லியன்லாம் புரள்றவங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து கேட்கறது மாதிரி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். சரி, நம்ம சரிங்கம்மா. அதனால இன்னொரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிறணும். அதுல நம்ம திருமண சட்ட திட்டங்களில் வலிமா ஈஜாப் கபுலை போன்று மகருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். நிஹலாவாக, அதாவது பொருத்தமான முறையில நம்மளுடைய ஆண் பிள்ளைகளுக்கும் அதை வந்து சொல்லி கொடுத்து இன்ஷா அல்லாஹ் வளர்க்கக்கூடியவங்களா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கருத்துல எடுத்துக்கிறோம். சரியா? சரி, இப்போ இதுல நாம என்ன செய்ய போறோம்னா, மகரின் அளவுன்னு இதுல கொடுத்துருக்காங்களா? அப்ப என்ன செய்ய, ஃபாத்திமி மகர்னா வந்து பெண்களுக்கு இவ்வளவு வேணா கேளுங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. சரிங்கம்மா, சரி ஹைர். சரி, இந்த அளவை படிச்சுக்கோங்க. ஒரு மதுஹப்ல வந்ததுதான், பட் நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப்ல என்ன இருக்கணும், அளவை மகரை நிர்ணயம் செய்ய தேவையில்லை. ஆஹ் அதாவது நான் சொல்றேன் இல்லையா, ஆண்களுடைய பொருளாதாரம் அவங்களுடைய விஷயங்களை கருத்தில் கொண்டு கேட்பது சிறந்தது. அவ்வளோ சரியா? ஆமா, ஹைர். சரிங்கம்மா. அதே போல இன்னொரு கோணம் பார்க்க போறோம், மகர் விசஸ் வரதட்சணை. ஆமா, அது ரொம்ப முக்கியம் இல்ல. மகரை கூட வந்து ஓரளவு அப்படி இப்படிலாம் வந்து கொடுத்துருவா. இன்னும் நடத்த முடிக்காம எப்படி நாங்க வரதட்சணையை வாங்காம சி நீக்காம விட மாட்டோம். சரி, ஓகே. இங்க கேளுங்க. மணமகன் வீட்டார் மணமகள் வீட்டாரிடம் சீர் சாமான்கள் பணம் முதலியவற்றை கேட்டு வாங்குவது ஃபகீர் ஆகும். சரியா? ஆமா. என்ன அர்த்தம்? ஹராம், ஹராம் ஆகும். இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறலாம்? கேட்டு வாங்கக்கூடிய சில குரூப்கள் இருக்கிறாங்க, அதில் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர. ஏன் அப்படின்னு சொன்னா, என் பிள்ளைய நான் அவ்வளவு உயர் படிப்புல நான் படிக்க வச்சிருக்கேன், நான் லட்சக்கணக்கில் என் புள்ள வந்து சம்பாதிக்குது, நான் ஒரே ஒரு புள்ள வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பல காரணங்கள் சொல்லி என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. ஆஹ் இப்படிப்பட்டவங்கள வாத்துன்னு கிந்தாரா மாதிரி தான் கேட்கணும். அப்படியா நீ இப்படி கேட்கறியா, நான் என்ன செய்யறேன், மலையளவு மகர கொடு அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் அதெல்லாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. முதல்ல கேட்பதே தவறு. திருமணம் என்கின்ற என்பது பெண் வீட்டார்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாத ஒரு மார்க்கமாக தான் இஸ்லாமிய மார்க்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பெண் வீ பெண்ணை வை வளர்க்கக்கூடிய அந்த வளர்ப்பை பார்த்தீங்கன்னா எவ்வளவு சிரமம். ஒரு சொர்க்கத்தையே கொடுக்கும்போது ஒன்று தெரிஞ்சுக்கிறோம், ஒரு சொர்க்கத்தையே அவங்களுக்கு கொடுக்கும்போது அதுக்கான ஈடு ஈட்டுத்தொகை எதுவுமே இல்லை. ஒரு பெண்ணே ஒரு சாலிகான ஒழுக்கமுள்ள பெண்ணாக கொடுக்கும்போதே அதுவே மிகப்பெரிய ஒரு சொத்து தான். சுப்ஹானல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் இப்படி கேட்பது மிகப்பெரிய ஹராமான விஷயம் அப்படிங்கிறத தயவு செய்து எல்லாருமே, ஆண்கள் வை வைத்திருக்கக்கூடிய எல்லோருமே நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் மனதுல உறுதியாக நியத்து வச்சுக்கிறோம். சரியா? ஒரு சில பேர் இப்படி என்ன சொல்லுவாங்க, என்னது கொடுக்கறத கொடுங்க, உங்க புள்ள என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றது. நம்ம ஏதாவது கொஞ்சம் குறைபாடோடு கொஞ்சம் சரி நம்மளால சக்திக்கு மீறி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டாள்கள் என்ன ஏதாவது ஒரு பிரச்சனை, என்ன கொண்டு வந்துட்ட நீ அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறது, பேச்சை சொல்லி கா காமிக்கிறது. சின்ன மருமக எவ்வளவு போட்டு வந்திருக்கா பாரு, நீ என்ன கொண்டு வந்திருக்க, நீ என்ன இது பண்ணியிருக்க உங்க அப்படிங்கிற மாதிரியான கம்பேரிசன் செய்வாங்க. அதுவும் மிகப்பெரிய தவறு. சரிங்களா? இங்க எல்லா இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சில மருமகர்கள் இருக்கிறாங்க, மாமியார்கள் இருக்கிறோம். சரியா? அதனால கொஞ்சம் நீங்களா அப்படிலாம் நீங்க ஸ்ரீவில வேணா இப்படி இருந்துக்கோங்க, ஸ்ரீவில நமக்குன்ட்டு ஒரு சுச்சுவேஷன் எங்களுக்குன்னு வரும். அப்பதான் வந்து உங்களுடைய இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஸோ இன்ஷால்லா நம்ம அதுல இருந்து பக்குவப்படுத்திக்கிறோம், உங்கள்கிட்ட இருந்து நம்ம எங்கள் பாடங்களை இன்ஷால்லா கத்துக்கிறோம். அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். சரிங்கம்மா. சரி, அதனால வரதட்சணை அறவே கேட்பது கூடாது, அதுதாம்மா உண்மை.
வரதட்சணை கேட்கறது கூடாது, கேட்பதும் கூடாது, கொடுப்பதும் கூடாது. ரசூல்லா என்ன சொன்னாங்க தெரியுமா? ஃபாத்திமா அம்மாவுக்கு கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்குது. ஃபாத்திமா அம்மாவுக்கு கொடுக்கப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா, அன்றாடம் அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு போர்த்தி கொள்வதற்கான போர்வை, ஒரு தலையணை, விரிக்கிறதுக்கான ஒரு விரிப்பு. ஏன்னா இது கூட அலி அலி ரலியல்லாஹு அவர்களிடத்துல இல்லைங்கிறதுனால என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. இது வரதட்சணை இல்லை, இது அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள், அவ்வளவுதான். விரிப்பு ஒண்ணு, ஒரு தலையணை ஒண்ணு, போத்தி கொள்ளக்கூடிய ஒரு போர்வை, கம்பளி ஆடை ஒண்ணு, அவ்வளவுதான். இதை நம்ம கருத்தில் கொண்டு ரசூலுல்லாவே தன்னுடைய பெண்ணுக்கு மகளுக்கு கொடுத்தாங்கல்ல, இப்ப எங்க மகளுக்கு நாங்க என்ன செய்வோம், லாரி லாரியா கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, இது பண்ணக்கூடாது. முடிந்த அளவு என்ன செய்யணும் நம்ம. அதனால தான் மன ஆணை தேர்ந்தெடுக்கும் போதே நல்ல உழைக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனாக, என்னன்னா ஒரு என்னன்னா இப்படி நம்ம இந்த விஷயத்துல நம்ம ஒரு தீனும் இருக்குது, அதே போல குணமும் இருக்குது. அதே போல அந்த மணமகனுடைய தேர்ந்தெடுப்புல நம்ம அதைத்தான் நம்ம சொன்னோம். நம்மளுடைய ஆண் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுதே ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு உழைக்கக்கூடிய ஒரு ஆணாக வளர்த்தரணும், உழைப்பாளியாக வளர்த்தரணும். சோம்பேறியா இருந்துடக்கூடாது, புத்திசாலித்தனமான இல்லாம இருந்துடக்கூடாது. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அதெல்லாம் சொல்ல தேவையில்லை, நல்லா எங்க போனாலும் பொழைச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சுப்ஹானல்லாஹ். அதனால இந்த விஷயங்கள்ல நம்ம என்ன செய்யணும், கவனம் எடுக்க வேண்டும். ஆ ஆமா, சரி, ஓகே. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த வரதட்சணைங்கிற என்ற ஒன்று இஸ்லாமிய மார்க்கத்துடைய திருமணத்தில் இல்லாத புகுத்தப்பட்ட சில விஷயம். அதனால அதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. முடிந்த அளவு இதை முற்றிலும் குறை குறைக்கணும் ஒரு பக்கம், இல்ல வேற அன்றாட பொருட்கள், வேற ஏதாவது ஒரு மன மணமாப்பிள்ளை வீட்டுல சரியான ஒரு வீடு இல்லைன்னு வச்சுக்கோருவோம், ரொம்ப இல்லை, ஆனா நம்ம கிட்ட கொடுக்குற அளவுக்கு இருந்தாதான், புரியுங்களா? ஆமா. இல்ல வேற ஏதாவது முக்கியமான தேவைகளுக்கு மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், உதவி செய்யணும். இன்னொன்னு என்ன தெரியுமா, அவங்க திருமணம் முடிச்சதோடு எல்லா காரியமும் முடிஞ்சு போறது கிடையாது. அடுத்து முதல் டெலிவரி, அப்புறம் பாத்தீங்கன்னா அது என்ன என்னென்னமோ இருக்குல்ல. ஒரு பெண் வீட்டாரா இருந்தாலும் அவ்வளவு விஷயங்கள் கடைசி வரைக்கும் இருக்குது. ம் சரிங்கம்மா. ஆனா இதெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்துல அனுமதி இல்லை. சரி பார்ப்போம். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். சரிங்கம்மா. சரி, மகர் கொடுப்பது ஆணின் மீது கடமையா? வாஜிப். திருமணத்தின் காரணமாக கணவன் மனைவிக்கு எந்த பொருளை கொடுப்பது வாஜிபாகுமோ அதற்கு மகர் என்று கூறப்படும். இது மகர் என்பது பெண்ணின் மார்க்க உரிமையாகும். ஆண்கள் மீது மகர் கொடுப்பது அவசியமாகும் சொல்லிட்டு ஹதீஸோடு சேர்த்து எழுதுகிறார். ஃபர்ஸ்ட் பேரா ஃபுல்லா. ரெண்டாவது ரெண்டாவது மகருடைய அளவை கூறுக. ரெண்டாவது கொஸ்டின் மட்டும் எழுதி போட்டுருவோம். மூணாவது மகரே ஃபாத்திமியை பற்றி கூறுக.
சரி, இல்லை அந்த மஹரி ஃபாத்திமி மட்டும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, அதை குறிச்சிக்கோங்கம்மா. ஆமாம், அப்போனா தான் யாரும் வந்து இது பண்ண முடியாது. ஆ, குறிச்சிக்கோங்க ஃபாத்திமி மஹர். நாலாவது சீர்வரிசையின் சட்டத்தை கூறுக. வரதட்சணை அப்படியே எழுதிடணும். மூணாவது கொஸ்டினுக்கு அந்த மேலே மகரின் அளவுல இருக்குல்ல, ரெண்டாவது கீழே ரெண்டு லைனு. ஃபாத்திமி மஹர் ஒரு கிலோ ஐநூற்றி முப்பது கிராம் தொள்ளாயிரம் மில்லி கிராம் வெள்ளி. சரிங்களா? நாலு கொஸ்டின் குறிச்சாச்சு. அதோடு நம்ம இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா அல்லாவுக்காக.